அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் மந்தி ரைஸ் பண்ணோம். வாங்க எப்படி செஞ்சோன்னு பார்க்கலாம். அதுக்கு மந்தி மசாலா அரைக்கணும். மிளகு ரெண்டு ஸ்பூன், சீரகம் ரெண்டு ஸ்பூன், மல்லி ரெண்டு ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஏலக்காய் ஒரு பத்து ஏலக்காய், கிராம்பு கொஞ்சம், கிராம்பு ஒரு பத்து கிராம்பு, மூணு அன்னாச்சி பூ, நாலு துண்டு பட்டை எடுத்து எல்லாத்தையும் வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி அது பொடி பண்ணலை, ஏன்னா என்கிட்ட ரெடிமேட் மசாலா இருந்தது. ரெடிமேட் மசாலாவே நான் இன்றைக்கி யூஸ் பண்ணிக்க போகிறேன். ஒரு முழு கோழி வாங்கி அதை ஒரு நாலு அஞ்சு பீஸாக போட்டு நல்லா கழுவிட்டு க்ளீன் பண்ணி கழுவிட்டு இந்த மாதிரி கீரல் போட்டு எடுத்து வச்சுருக்கோம். இதில் வந்து நம்ம மசாலா கலக்க போகிறோம். ஒரு மூணு ஸ்பூன் மந்தி மசாலா போட்டிருக்கேன். ரெண்டு சின்ன ஸ்பூனில் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். உப்பு தேவையான அளவு போட்டிருக்கேன். லெமன் ஜூஸ் ஒரு ரெண்டு லெமன் எடுத்து புழிஞ்சு ஜூஸ் எடுத்து வச்சுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் பெரிய ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் போட்டேன். இந்த லெமன் ஜூஸையும் அதோட மிக்ஸ் பண்ணிக்கிறோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெய் ஆயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் எடுத்துக்கோங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி மசாலாவோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை சிக்கனில் சேர்த்து எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணிவிடுங்க. சிக்கனில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி, கீறி விட்ட இடத்துக்குள்ளெல்லாம் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணி ஒரு ஒன் ஹவர் ஊற வச்சுருங்க. அவசரம்னா ஒரு ஆஃப் அன் ஹவராவது ஊற வைங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து நான் வந்து அவிச்சு எடுக்க போகிறேன். தண்ணி அரிசிக்கு நம்ம எவ்வளோ தண்ணி வைக்க போகிறோமோ இந்த தண்ணியை தான் யூஸ் பண்ண போகிறோம். அதனால அதுக்கு கம்மியாக வச்சா கூட பரவாயில்ல, அதிகமாக வச்சிடாதீங்க. அந்த தண்ணியை இட்லி சட்டியில் ஊற்றிட்டு தட்டு வச்சு சிக்கன்களை அதில் அடுக்கி வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக வைங்க. இந்த தண்ணியை தான் நம்ம வந்து இந்த சிக்கனோட சாறு எல்லாமே அந்த தண்ணியில் இறங்கியிருக்கும். அந்த தண்ணியில் நம்ம செஞ்சோம்னா ரைஸ் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சிடுங்க. அது வந்து ஒரு முக்கால்வாசி வெந்திருக்கும். நல்லா ஃபுல்லாக வெந்துச்சுன்னா நம்ம இன்னும் அதை பொரிக்க போகிறோம், ரைஸில் வேறு தம்மில் போடுவோம், அதனால அது பீஸ் பீஸாக ஆகிடும். அதனால ஒரு முக்கால் பதம் வெந்ததும் அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மசாலா தண்ணியையும் இட்லி சட்டியில் இருக்கிற தண்ணியோடவே ஊற்றிடுங்க. இதுதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தண்ணி ஊற்றி செய்யும் போது தான். இதை எடுத்து நம்ம பத்திரமா தனியாக வச்சிடலாம். இப்போ பாருங்கள், வேக வச்ச சிக்கன் இங்கே இருக்குது. இதை வந்து நம்ம இப்போ தவாவில் ஆயில் விட்டு ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதில் ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் இந்த சிக்கன் வெந்துடும். அப்புறம் ரைஸோடு சேர்ந்து ஒரு டென் பர்சன்டேஜ் வெந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம சிக்கனை ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் தான் நம்ம ரைஸ்க்கு போகணும். இது பண்ணும் போதே இந்த சிக்கன் வறுக்கும் போது ஒரு ஆஃப் நம்ம ரைஸ் வைக்க ஒரு ஆஃப் அன் ஹவர் இருக்குது அப்படின்னா அப்போ வந்து அரிசியை கழுவி ஊற வச்சு வச்சுடுங்க. சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. இப்போ சட்டி வைக்கிறோம்.
சட்டி வச்சு ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது எம்எல் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நெய்யும் கலந்து ஊற்றிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் நெய் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. அப்புறம் வந்து ஒரு நாலு ஏலக்காய், நாலு பட்டை, ரெண்டு பீ லீஃபு, கிராம்பு ஒரு நாலஞ்சு கிராம்பு போட்டுக்கோங்க. பத்து பல் பூண்டு நறுக்குனது, வெங்காயம் ஒரு நாலு வெங்காயம், ஒரு நாலு பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெண்டு ஸ்பூன் போட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் மந்தி மசாலா ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். நான் ஒரு கிலோ ரைஸ் பண்ணுறேன், அதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மந்தி மசாலா சேர்த்துக்கலாம். அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வந்து சிக்கன் ஸ்டாக்கு இது இருந்துச்சுன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியும் செய்யலாம். என்கிட்ட இருந்துச்சு, அதனால் ஒரு க்யூப் மட்டும் போட்டுக்கிறேன். போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் போட்டுட்டு நம்ம ரெண்டு ட்ரை லெமன், சிக்கன் மந்திக்கு ட்ரை லெமன் போடணும். ட்ரை லெமன் உங்களுக்கு கிடச்சா போடுங்க, இல்லைன்னா எலுமிச்சம்பழத்தை கொஞ்சம் ஒரு ஒரு வாரம் காய வச்சிங்கன்னா நல்லா வந்துடும். வந்ததுக்கப்புறம் அதை எடுத்து போடுங்க. நம்ம சிக்கன் தண்ணி வச்சுருந்தோம்ல, வேக வச்ச தண்ணி, அதை வந்து அளந்து பார்த்தா எனக்கு ரெண்டு கப் இருந்துச்சு. அப்புறம் எக்ஸ்ட்ரா ஒரு கப் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். நான் ரெண்டு கப் ரைஸ் எடுத்திருக்கேன், மூணு கப் தண்ணி ஊற்றணும். அதனால இந்த சிக்கன் தண்ணி எனக்கு ரெண்டு கப் வந்தது. ஒரு கப் தண்ணி எக்ஸ்ட்ரா ஒரு கப் தண்ணி ஊற்றிக்கிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு மூடி வச்சிடலாம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இந்த பக்கம் நம்ம ஒரு சட்டியில் நெய்யை ஊற்றி முந்திரியை போட்டு வறுத்து எடுத்துக்கிறேன். உங்களுக்கு திராட்சை, பாதாம் இது எல்லாமே பிடிக்கும் சாப்பாட்டில் சேர்த்து சாப்பிட்றதுனா அதுவும் சேர்த்துக்கலாம். நான் வெறும் முந்திரி மட்டும் வறுத்து வச்சுக்கிறேன். ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு பாஸ்மதி ரைஸ் இருக்குது. இந்த பக்கம் தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து தண்ணியை நல்லா வடிச்சிட்டு அரிசியை போட்டுக்கிறோம். அரிசியை போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ரைஸும் அரிசியும் ஒரே லெவலில் இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா ரைஸும் தண்ணியும் ஒரே லெவலில் இருக்குது.
இந்த நேரத்தில் வந்து நம்ம சமமாக்கிட்டு ரைஸை இந்த இடத்துல நம்ம சிக்கன் எல்லாத்தையும் வறுத்து வச்சுருக்கோம்ல, அதை ஃபுல்லாக அடுக்கி வச்சிடலாம். எல்லா சிக்கனையும் அடுக்கி வச்சுட்டு வறுத்து வச்ச முந்திரி நெய் அதையும் இதோட சேர்த்துக்கிறோம். உங்களுக்கு பிடிச்ச நட்ஸ் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் ஒரு துணி, காட்டன் துணியை போட்டு நல்லா மூடிட்டு ஆவி போகக்கூடாதுங்கிறதுக்காக அது மேலே நல்லா வெயிட்டை தூக்கி வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சோன்னா ரெடி ஆகிடும். அதுக்கப்புறமா திறந்து ஸ்மோக்கிங் ஃப்ளேவருக்காக அந்த கறி வச்சு, அடுப்பு கறி வச்சு அதை கொஞ்சம் நெய் ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுட்டு ஓப்பன் பண்ணால் நல்லா சூப்பராக வந்துடும். நான் இதாங்க ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன் மந்தி. எப்படி வருமோன்னு நினச்சேன், சூப்பராக வந்திருக்கு. ரைஸும் உடையாமல் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படின்னு கரெக்டாக வரும். அதே மாதிரி செஞ்சிங்கன்னா நல்லா வரும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அரிசி சூப்பராக உடையாமல் நல்லா வந்திருக்குங்க ரைஸு. சிக்கனும் சூப்பராக இருக்குது, நல்லா வெந்துருச்சு. அந்த பத்து பர்சன்டேஜும் அந்த தம் போடும்போது நல்லா வெந்துருச்சு. இதுக்கு ஒரு சேலட் பண்ணியிருந்தோம், அது எப்படி பண்ணுறதுன்னு இன்னொரு வீடியோவில் செய்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.